அவ்வளவுதான் போங்க, நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க. பிக் பாஸ் மொத்தமா முடிச்சு விட்டீங்க. வரப்போற சீசன்லாம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல, மக்கள்லாம் என்ன கதிக்கு ஆளாக போறாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பார்த்து விட்டாங்க. என்ன போற சம்பவம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். சோ இந்த வீடியோல பாத்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு டாபிக் பத்தி பார்க்க போறோம். ஒன்னு பிக் பாஸ், வரப்போற பிக் பாஸ் என்ன ஆக போகுது அப்படிங்கறத பத்தி ஒரு பெரிய ஒரு சம்பவம் இப்ப நம்ம கையில மாட்டி இருக்கு. ஏன்னா ஹாட் ஸ்டார் வந்து ஜியோ கூட டைப் ஆயிடுச்சு அப்படிங்கிறது முன்னாடியே உங்களுக்கு தெரியும். நான் அதை பத்தி முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சோ அதனால பிக் பாஸ்ல ஏதாவது மாற்றங்கள் வருமா அப்படி சொல்லி அப்பவே நம்ம ஒரு கொஸ்டின் மார்க் வச்சிருந்தோம். ஏன்னு பாத்தீங்கன்னா ஹாட் ஸ்டார்ல தான் நம்ம பிக் பாஸ் வந்து ஃபுல்லா ஸ்ட்ரீம் ஆயிட்டு இருக்கு. சோ ஹாட் ஸ்டார் கூட நம்ம ஜியோ வந்து டைப் ஆகும்போது அவங்களோட ஷேர்லாம் இவங்க கிட்ட போகும்போது மேபி பிக் பாஸும் ஜியோ கையில போகுமா அப்படின்னு நம்ம கிட்ட ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துச்சு. அது இப்ப என்ன ஆச்சுன்னா அதை பத்தி அந்த வீடியோல பார்க்க போறோம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வாட்டியும் நம்ம தாத்தா தான் ஹோஸ்டா. தாத்தா மீன்ஸ் ஏங்க தப்பு நீங்க தப்பா நினைச்சிடாதீங்க, வேற யாரும் இல்ல, நம்ம இந்தியன் தாத்தா. தாத்தா வராரு கதற விட போறாரு அப்படின்னு ஒரு டாபிக் போயிட்டு இருந்த அந்த தாத்தா தான் சி வேணாம் தாத்தா விட்டுருமே, நம்ம Kamal சார் தான் திரும்பவும் ஹோஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு டாக் வந்திருக்கு. ஏன் அப்படிங்கிறது வந்து இந்தியன் டூக்கு ஒரு லிங்க் இருக்குதான் நண்பர்களே, ஒரு லிங்க் இருக்குதான். சோ அதை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு நண்பர்களே. என்னன்னா அர்ச்சனா வந்து ரீசெண்டா ஒரு கார் வாங்கியிருப்பாங்க. அந்த கார் மேல நிறைய பேருக்கு வந்து ஒரு குழப்பங்கள் இருந்துச்சு. இது பிக் பாஸ்ல கொடுத்ததா இல்ல இது எங்க கொடுத்தது, இல்ல இவங்க ஓனா வாங்கியிருக்காங்களான்னு சொல்லிட்டு நிறைய குழப்பங்கள் இருந்துச்சு. அதை பத்தி நம்ம கடைசியில பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பிக் பாஸ் பத்தி பாத்துடலாம். ஏன் ப்ரோ பிக் பாஸ் வரப்போற சீசன் ஏதாவது டிஃபரெண்டா மாற போதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல்லா மாறப்போகுது. ஏன்னா மொத்த டீமுமே மாறிட்டாங்களாம். பிக் பாஸ் அப்படிங்கிற ஷோவையே எல்லா எல்லா லாங்குவேஜ்லயும் எடுத்துக்கோங்களேன், எல்லா லாங்குவேஜ்லயுமே இந்த இந்த எண்டமேல் ஷைனா, அது பேர் என்னங்க எனக்கு கரெக்டா தெரியல, எண்டமேல் ஷைன் சம்திங், அவங்க தான் வந்து எல்லா லாங்குவேஜ்லயுமே பிக் பாஸ் அப்படிங்கிற அந்த பெரிய ஷோவை நடத்திட்டு வராங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அவங்க ரீசெண்டா ஒரு போஸ்ட் மாதிரி போட்டிருந்தாங்க. போஸ்ட்னு சொல்ல முடியாது, ஒரு ஸ்டோரி மாதிரி போட்டிருந்தாங்க. வரப்போற ஒரு ஷோக்கு வந்து நாங்க புதுசா டீம் ஹையர் பண்ணிட்டு இருக்கோம் அப்படி சொல்லி. என்னடா வரப்போற ஷோவா, அப்படி என்ன ஷோ வரப்போகுது அப்படி சொல்லி நம்ம அதை பேக் செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது பிக் பாஸ் பத்தி தான் போட்டிருக்காங்க. அவங்க கிட்ட இல்லாத டீமா அப்படி சொல்லி பார்க்கும் போது தான் தெரியுது ஜியோ வந்து டைப் ஆயிருக்காங்க. அது தெரியுமே ஹாட் ஸ்டார் கூட டைப் ஆயிருக்காங்க. சோ அதனால பிக் பாஸுமே ஜியோ கைக்கு பாதி பாதி போயிருச்சு. சோ அதனால வரப்போற சீசன்ல ஒர்க் பண்ற டீம் வந்து ஃபுல்லாவே புதுசா தான் இருக்க போறாங்க. ஜியோட டீம் தான். அப்ப எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். டிஆர்பி மட்டும் தான் உங்களுக்கு முக்கியம். ஏன் ப்ரோ அப்படி சொல்றீங்க, அவ்வளவு வெறியாவா இருக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். இப்ப கூட ஜியோ சினிமால போய் பாத்தீங்கன்னா பிக் பாஸ் ஓடிடின்னு சொல்லிட்டு ஒண்ணு வந்து போயிட்டு இருக்குது. அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே சண்டை தான் நண்பர்களே. உள்ள என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அட்ல அவனை போட் பொலதா அவனை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சண்டைகள் மட்டும் தான் போயிட்டு இருக்கும். ஏன்னா உங்களுக்கு டிஆர்பி தானே வேணும், அவங்களுக்கு என்னங்க வேணும்? அன்னைக்கான இது எபிசோட் ஓடினா போதும், அதுக்கு என்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணுவாங்க. உங்களுக்கு பார்க்க ஸ்கிரிப்டட் மாதிரியே தெரியாது. அது சொல்ல போனா அப்படிதான் வச்சுக்கோங்களேன். பட் இருந்தாலும் நமக்கு ரியலா இருக்கும். நம்மளும் உட்காந்து ஆ ரியல் அப்படி சொல்லிட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்த்துட்டு தான் இருப்போம். அந்த வகையில பாதிக்கு பாதி ஜியோ டீம் வந்து ஃபுல்லா பிக் பாஸ்க்குள்ள வராங்களா. ஸோ வரப்போற பிக் பாஸ் வந்து தரமா இருக்க போது சண்டை காட்சிகளுக்கு பஞ்சமே இருக்காது அப்படிங்கிறது சொல்றாங்க. ஃபுல்லாவே டீமை மாத்திட்டாங்க அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரியுது. சோ வரப்போற பிக் பாஸ்ல வந்து காமனர்ஸ் அப்படிங்கிறது வந்து இருக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இல்லைங்க, வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது இப்பவே சொல்லிட்டாங்க.
அது எப்படா நீ இப்ப இப்படி சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க எப்படி டீமை ஹையர் பண்ணிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி பிக் பாஸ்க்கு ஆடிஷன் வச்ச மாதிரி வச்சு அதை வைக்கிற மாதிரி வைப்பாங்க. அது நமக்கு தெரியாது, அப்படி வைக்கிறோம் அப்படி சொல்லி காட்டுவாங்க. பட் உள்ளுக்குள்ள அவங்களே டீம் எடுத்துப்பாங்க. சோ அந்த மாதிரி கண்டஸ்டன்ஸ் வந்து ஆல்ரெடி எடுத்துட்டாங்க அப்படி சொல்லி ஒரு நியூஸ் வந்துருச்சு. சோ இதுல வந்து காமனர்ஸ் வந்து இந்த சீசன் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி ஒரு இது வச்சுட்டாங்க. சோ ஃபுல்லாவே ட்ரெண்டிங்ல இருக்க ஆள் தான் உள்ள வருவாங்க. அது மட்டும் இல்லாம லாஸ்ட் சீசன் நீங்க பாத்திருப்பீங்க எப்படி எப்படி சண்டைகள் வந்துச்சு, எப்படி எப்படி பிஆர் அப்படிங்கிற ஒரு டாபிக்லாம் வந்துச்சு அப்படின்னு. சோ அந்த வகையில இருக்கும்போது இந்த வாட்டியும் சோசியல் மீடியால ஹைல பவர் இருக்க ஆட்கள் தான் உள்ள போவாங்க. அதனால இந்த வாட்டி பிஆர் தான் பூந்து விளையாட போறாங்க. சோ அடுத்தது நம்ம இந்தியன் தாத்தா. என்ன தாத்தா, தாத்தாவோட படம் தான் ரொம்ப தடிக்கு விழுந்துட்டு போல. தாத்தா தான் வராரு, கதற விட போறாரு அப்படின்னு பார்த்தா நம்மளதான் கதற விட பார்த்துருந்துருக்காங்க. அந்த படத்தை வந்து ஏன் ப்ரோ அந்த படத்தை பத்தி பேசுறீங்கன்னு கேட்பீங்க. ஏன்னா அந்த படத்துக்கும் நம்ம Kamal சார் வந்து திரும்பி ஹோஸ்ட் பண்றதுக்கும் சம்பந்தம் இருக்கு. Kamal சார் வந்து அந்த படத்துல பயங்கரமா அடி வாங்கிட்டாருன்னு சொல்லி ஆகணும். என்னங்க நீங்க இந்தியன் ஒன்னோட நிறுத்திருக்கலாம், எதுக்கு இந்தியன் டூ அப்படி சொல்லிட்டு மக்கள் முக்காவாசி பேர் அந்த படம் எதுக்கு போட்டு பாத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஏன் ஏன் வந்துச்சுன்னா நான் பாத்துக்கிறேன், தியேட்டர்லாம் போய் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. சோ இதனால Kamal சாருக்கு மிகப்பெரிய அடி. இப்ப கல்கிலுமே பாத்தீங்கன்னா அந்த கல்கி வந்து பெருசா தூக்கி கொடுத்துச்சான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இல்லை, சுத்தமா வாய்ப்பு இல்லை. சொல்ல போனா நம்ம கோலிவுட்டே சுத்தமா படுத்து போய் தான் இருக்கு. சோ இந்த வகையில அடுத்தது Kamal சாருக்கு ஒரு ஹோப் கொடுக்கறதா இருந்துச்சுன்னா அது பிக் பாஸா தான் இருக்கும். அதனாலதான் நல்ல ஒரு சம்பளம் கிடைக்கும் நண்பர்களே. அதனால Kamal சார் தான் ரிட்டன் ஹோஸ்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையாயிடுச்சு. சரி, இந்த படத்தை ஏன் வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த படத்துல வந்து ஒண்ணுமே இல்லை. சொல்ல போனா எதுவுமே இல்லை. என்ன இருக்குன்னா லஞ்சம், ஊழல், இதெல்லாம் ஒழிக்கிற மாதிரி ஒரு கதை. அந்த கதை வந்து நிறைய கவர்மெண்ட் ஆபீசரை தான் பாதிச்சுட்டு, ஸோ அதனாலே நிறைய பேர் கேஸ் முத கொண்டு போட்டாங்க. இந்த படத்துல ஏகப்பட்ட சீனை ரிலீஸ் ஆன பிறகு கட் பண்ணி கட் பண்ணி தூக்கியிருக்காங்க. நீங்க பாத்திருப்பீங்க, ஃபர்ஸ்ட் ஒரு பத்து செகண்ட் பத்து நிமிஷம் நினைக்கிறேன், அதுக்கப்புறம் ஒரு பதினோரு நிமிஷம், அந்த மாதிரி நிறைய வந்து ட்ரிம் பண்ண ஆரம்பிச்சாங்க. சோ அந்த லெவலுக்கு அடி Kamal சாருக்கு அடி மேல் அடி நண்பர்களே. ஒரு ஒரு சைடு கும்பல் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் யாருன்னு போய் எட்டி பாத்தீங்கன்னா Kamal சாரோட தீவிர ரசிகராக இருப்பாங்க. அது எப்பவுமே எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு முட்டுக்கள் போயிட்டு தான் இருக்கும். கண்டிப்பா ஹானஸ்டா சொல்ல போனா இந்தியன் டூ ஒரு நல்ல படமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தெரியலங்க, தெரியலன்னு முடிச்சிருவேன். நீங்க பார்த்த யாரா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல போட்டு போங்க. சரி, இது இதனாலதான் Kamal சார் உள்ள வர போறான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இதனாலதான் உள்ள வர போறாரு. என்ன ப்ரோ திருப்பி Kamal சாரா அப்ப நல்லா இருக்காத ப்ரோ, ஏன்னா திருப்பி ஏதாவது ஒரு இடக்கு முடக்கு பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா அங்கதான் இல்ல. ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா யார புதுசா ஹோஸ்டா கொண்டு போட்டாலும் நமக்கு வந்து செட் ஆகாதுங்க. அதுதான் உண்மை. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, புதுசா எத்தனை ஹோஸ்ட வந்து நம்ம இறக்கலாம், எஸ்டிஆர் இறக்கலாம், விஜய் சேதுபதி இறக்கலாம், சரத்குமார் இறக்கலாம் அப்படின்னு நம்ம எவ்வளவு சொன்னாலும் Kamal சார் தான் பிக் பாஸ் அப்படிங்கிறது ஒரு பெஞ்ச் மார்க் ஆயிடுச்சு. பிக் பாஸ் தமிழா Kamal சார் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால புதுசா ஒருத்தரை கொண்டு வந்து உள்ள மாத்துறது வந்து ஒரு கஷ்டமான விஷயம். சரி, இந்த இந்த இதுக்கு வருவோம். Kamal சார் வந்து திருப்பி ஃபேவரிசம் பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இல்ல.
ஏன்னா டீம் வந்து மொத்தமா சேஞ்ச் ஆயிருக்கு அப்படிங்கறது உங்களுக்கு சொல்லிட்டேன். நீங்க ஆல்ரெடி உங்களை ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். பிக் பாஸ்க்குள்ள வந்து ஒரு பிப்டி பர்சன்டேஜ் டீம் வந்து ஃபுல்லாவே ஜியோ சைட்ல இருந்து வந்து ஒர்க் பண்ண போறாங்க. ஸோ அதனால ஸ்ட்ரீம் ஆகுறதே எங்க ஆக போகுதுன்னு தெரியல. பிக் பாஸ் வந்து இதுக்கப்புறம் ஹாட் ஸ்டார்ல ஆகுமா, வரப்போற சீசன் வந்து ஜியோ சினிமால ஆகுமா அப்படிங்கிறது பெரிய கொஸ்டின் மார்க்ல இருக்கு. சோ அதனால இது வந்து அதுவே ஒரு கொஸ்டின் மார்க்ல இருக்கும்போது Kamal சாருக்கான ஒரு ஒரு டாபிக் கொடுப்பாங்கல்ல, சாட்டர்டே சண்டே இதான் பேசணும் அதான் பேசணும், அந்த டீமே மொத்தமா சேஞ்ச் ஆகும். சோ இதுக்கப்புறம் இந்த சீசன் எயிட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா டீம் சேஞ்ச் ஆகுறதுனால ரொம்ப டிஃப்ரெண்டா கொண்டு போவாங்க. லாஸ்ட் சீசன் Kamal சாருக்கு ஒரு நெகட்டிவ் இருந்துச்சுல, அந்த நெகட்டிவா கண்டிப்பா அந்த டீம் நோட் பண்ணிருப்பாங்க. இந்த சீசன் அதை பண்ணக்கூடாது, பண்ணா கண்டிப்பா நமக்கு அடி விழுந்துருண்டாரே, அதனால டிஃப்ரெண்டா பண்ணுவோம்னு சொல்லிட்டு கண்டிப்பா இந்த சீசன் வந்து வச்சு செய்ய போறாங்க. அதான் ஃபர்ஸ்டே சொன்னேன், மக்கள் வந்து என்னடா டேய் என்னடா பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தவிக்க போறாங்க. அந்த அளவுக்கு அந்த சீசன் போக போகுது. கடைசியா அவங்க கிட்ட ஒண்ணு கேக்குறேன், நீங்க திருப்பி ஹானஸ்டா சொல்லுங்கப்பா, கமெண்ட்ல சொல்லுங்க, யாரு ஹோஸ்ட் பண்ணா நல்லா இருக்கும்? நல்லா இருக்கும் சரி அப்படி இல்ல, யாரு புதுசா ஹோஸ்ட் பண்ணா நல்லா இருக்கும்? Kamal சாரை தவிர்த்துட்டு இந்த ஒரு ஆள் வச்சா நல்லா இருக்குங்க, கண்டிப்பா செட் ஆயிரும்னா உண்மையா யாரை நீங்க சொல்லுவீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதை பத்தி நம்ம அடுத்த ஒரு வீடியோ பார்க்கலாம். ரெண்டாவது அர்ச்சனா. சோ அர்ச்சனா பத்தி சொல்லி ஆகணும். அர்ச்சனா கிடைச்ச அந்த கார் வந்து பிக் பாஸ்ல இருந்து கொடுத்ததுதான். ஏன்னா எல்லா பிக் பாஸ்லயுமே நீ முடியும்போ பாத்தீங்கன்னா அந்த ஐம்பது லட்ச ரூபா கேஷ், அது மட்டும் இல்லாம கண்டிப்பா ஸ்பான்சர் யாரா இருப்பாங்க, அவங்க வந்து கார் வந்து இது பண்ணுவாங்க. பட் எல்லா சீசன் முடிஞ்ச அப்புறம் நம்ம வந்து நிறைய பேரை தேடி பார்ப்போம், யாரா கார் வாங்கியிருக்காங்களா, அதை பத்தி ஏதாவது ரிவீல் பண்றாங்களான்னு பாத்தீங்கன்னா அதை பத்தி நம்ம பெருசா எங்கேயும் பார்த்தது இல்ல. பட் இந்த சீசன்ல வின் பண்ண அர்ச்சனா வந்து அந்த காரை வந்து டெலிவரி எடுக்கிற அந்த வீடியோ எல்லாம் போட்டிருக்காங்க. சோ அது வந்து பிக் பாஸ் சைட்ல கொடுத்த அந்த ஒரு கார் தான். யாரும் கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க, அவங்க அவங்களுக்கு கிடைச்ச கார் தான் அது, வந்து பிக் பாஸ் சைட்ல இருந்து கிடைச்ச கிஃப்ட் தான். சோ மொத்தத்துல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, வரப்போற சீசன் எப்படி இருக்கும்னு தெரியல. சோ அடுத்த வீடியோல கண்டஸ்டன்ஸ் யார் யார் வரப்போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு லீக் வந்திருக்கு. சோ அதை பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ கொஞ்சம் குழப்பமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். குழம்பாதீங்க, அடுத்த அடுத்த வீடியோல தெளிஞ்சிருவீங்க.